India vs England. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி கோலி இல்லாத பிளேயிங் 11 எப்படித்தான் இருக்கும்? இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி வரும் 25ஆம் தேதி ஹைதராபாத்தில் தொடங்குகிறது. இந்த தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் திடீரென்று விராட் கோலி முதல் 2 டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்க மாட்டேன் என்று அணியிலிருந்து விலகிவிட்டார். இதனால் விராட் கோலி இடத்திற்கு யார் வரப்போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் விராட் கோலி இல்லாத பிளேயிங் 11 எப்படி இருக்கும் என்பதை தற்போது பார்க்கலாம். தொடக்க வீரராக ரோஹித் சர்மா மற்றும் ஜெய்ஸ்வால் ஆகியோர் களமிறங்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. மூன்றாவது வீரராக கில் விளையாடுவார். விராட் கோலி இல்லாத நிலையில் நம்பர் 4வது வீரராக யார் களமிறங்கப் போகிறார் என்ற கேள்விதான் தற்போது எழுந்துள்ளது. பலரும் சப்ராஸ் கான் அல்லது ரஜித் பட்டிதர் ஆகியோருக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று கூறி வருகின்றனர். எனினும் இந்திய அணி KL ராகுலை விராட் கோலி இடத்தில் களமிறக்கிவிட்டு ராகுலுக்கு பதிலாக கூடுதலாக ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை பயன்படுத்த ஆலோசித்து வருகிறது. அதன்படி நம்பர் 4வது இடத்தில் KL ராகுலும் 5வது இடத்தில் ஸ்ரேயஸ் ஐயரும் களமிறங்கப் போகிறார்கள். 6வது இடத்தில் ஜடேஜாவும் 7வது இடத்தில் KS Bharat ஆகியோர் விளையாட அதிக வாய்ப்புகள் உள்ளது. 8வது இடத்தில் அக்சர் பட்டேலும் 9வது இடத்தில் அஸ்வினும் 10வது இடத்தில் முகமது சிராஜும் 11வது இடத்தில் பும்ராவும் விளையாட அதிக வாய்ப்புகள் உள்ளது. இந்த அணியில் 3 ஸ்பின்னர்கள் மற்றும் 2 வேகப்பந்து வீச்சாளர்கள் இடம்பெற்றுள்ளனர். உத்தேச பிளேயிங் 11: ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா, கில், KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், ஜடேஜா, அக்சர் பட்டேல், அஸ்வின், KS Bharat, Mohammed Siraj, Bumrah.